ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா deepavali shopping vlog. அதாவது ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. ஸோ அங்கேயெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ப சின்ன குட்டி பசங்களுக்காக ஒரு ஆறு மணி, அதுக்கப்புறம் வந்து இந்த கிளிப்பு, இந்த வளையல் வந்து ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டது. ஸோ dress எடுக்கிறதுக்கு முன்னாடியே போய் வளையல் கடைக்கு போனதுனால எந்த கலர் செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் கலர் கலராக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு கிளிப்பு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பொம்பளை பசங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக இதுமாரி எடுத்தாச்சு. ஆம்பளை பிள்ளைங்களுக்கு என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த கண்ணாடி கலர் கலர் கண்ணாடி வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து எனக்கு சுடி, இது வந்து த இது ஒரு நாள், அப்புறம் பசங்களுக்கு ஒரு நாள் அப்படி தான் போய் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ரெண்டுமே ஒரே மாதிரி டிசைனாக, சரி பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். பசங்களுக்கு எடுத்தன்னைக்கு ஏன் எனக்கு எடுக்கலை அப்படின்னாக்கா, அன்றைக்கி எல்லாமே ரேட்டு ஓவராக அதிகமாக இருந்துச்சு. அதனால் நான் வந்துட்டேன். அப்புறம் வேறு கடைக்கு போக முடியலை. இன்றைக்கி போயிட்டு வேறு கடைக்கு போயிட்டு எடுத்து வந்தோம். பார்த்தீங்கன்னா dress எல்லாமே கொஞ்சம் சிம்பிளாகவே எடுத்தாச்சுங்க. ஏன்னா கிராண்டாக இப்போ தான் ஆவணி மாதம் ஃபுல்லாக ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தோம். இது வந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே என்னோடய பையனோட செலெக்ஷன் எல்லாமே. இந்த பீக்காச்சு, அதுக்கப்புறம் நரோட்டோ, இந்த மாதிரி பொம்மை போட்டதாக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கிட்டான். ஸோ அதனால் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். சரி, சின்ன பசங்களுக்கு வீட்டில் போடுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வந்து இதே கலரில் டிஷர்ட் எடுத்ததுனால என் வீட்டுக்காருக்கும் அதே கலரில் டிஷர்ட் எடுத்தாச்சு. அதனால் கொஞ்சம் இந்த கலரு அப்படி தான் இருக்கும். நானுமே இதே கலரில் தான் dress எடுக்கணும்னு பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் மேட்ச் ஆகும். என்னோடது கொஞ்சம் வெந்தய கலர், இவங்களோடது கொஞ்சம் அந்த ஒரு அது என்ன கலர்னு சொல்ல தெரில. அதுக்கப்புறம் இது வந்து என் பையனுக்கு லோயர் டிஷர்ட்டு, என் ஹஸ்பண்டுக்கு வந்து வேஷ்டி, அதுக்கப்புறம் அந்த டிஷர்ட் காமிச்சேன் இல்லையா அது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வேஷ்டி தான் அவங்களுக்கு. எல்லாம் பார்க்க சின்ன பொருள் பட்டு எல்லாமே பொருளோட விலை எல்லாமே அதிகம். ரெண்டாவது கொஞ்சம் பிராண்டடாகவே எல்லாமே எடுத்ததுனால கொஞ்சம் காஸ்ட்லியாக கூட இருக்குது. ஒரு டென் தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணோம். ஒரு பால் ஆத்துற கிண்ணத்தை கொடுத்து பால் டீ சாரி பால் போ அதாவது பால் காய்ச்சறது டீ போட்டுக்கலாம், இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை கொடுத்து அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜக்கு கொடுத்து அனுப்பிட்டாங்க. கடைசியில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த dress தான் வந்து என் பையனுக்கு.
ஸோ அது மேட்சிங் மேட்சிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலர் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதை தான் இப்போ எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். தீபாவளி டைமில் dress எடுக்க போகக்கூடாதுங்க, எல்லாமே விலை அதிகமாக இருக்குது. அதை விட இந்த fancy ஸ்டோர்லாம் போனோம்னா பயங்கரமாக இருக்குது, முடியலப்பா. அதாவது என்னோடய கலர் பாருங்கள், வெந்தய கலராக கொஞ்சம் மேட்சிங் ஆகாது, கொஞ்சம் மேட்ச் ஆகும் <laughs> அப்படி தான். சரிப்பா, எல்லோரும் தீபாவளியை சேஃபாக கொண்டாடுங்க. இதுக்கப்புறம் வர்ற வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து தீபாவளி அன்னைக்கு எடுத்து அதுக்கப்புறம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் எல்லாருமே எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள், தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே தீபாவளியை கண்டிப்பாக சேஃபாக கொண்டாடுங்க. வெடி வெடிக்கிற பசங்களாக இருக்கட்டும் சேஃபாக கொண்டாடுங்க. எண்ணெயில் நின்று பலகாரம் சுடுற அம்மாக்கள், தங்கச்சிகள், அக்காக்களாக இருக்கட்டும், எல்லாருமே சேஃபாக இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கெல்லாம் சேரீ எடுத்திருந்தோம். இன்னும் நிறையா சேரீ, அப்புறம் அப்பாவுக்கு, அப்புறம் தம்பி, தம்பி ஒய்ஃபு, தம்பி ஒய்ஃப் பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு எடுத்திருந்தோம். எல்லாத்தையும் காமிக்கவே காமிக்கல, எல்லாத்தையும் அவங்கவுங்கள்ட்ட கொடுத்தாச்சு. ஸோ இப்போ இருந்தது மட்டும் நான் காமிச்சிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் நான் ஏஞ்சி போய் அம்மா சேரீயை எடுத்து காமிக்கணுமேன்ட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். ஏன்னா அப்போ தான் ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுனால ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அந்த ஜக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களா, அதையும் அம்மா சேரீயும் காமிக்கிறதுக்கு தான் நான் உட்காந்தேன். அப்புறம் சரி ஓகே டக்குன்னு அப்புறம் எஞ்சி போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் யோசிச்சுட்டு இருந்தேன் வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே பேசுகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. யாராவது இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணிடுறாங்க, இல்லைன்னா வேடிக்கை பார்க்குறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வீடியோ எடுத்துட்டு பேசிகிட்டே தான் எடுத்தேன். ஆனால் சவுண்டே எதுவுமே வரலை. இப்போ பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்ம வாய்ஸ் ஓவரே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் போயிட்டு ஏஞ்சி போய் அம்மா சேரீ எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா காட்டன் சேரீ தான் எடுத்துருந்தோம். இது போதும்ட்டாங்க காட்டன் சேரீ. இதுவே வந்து ஆன்லைன்லாம் வாங்கினாக்கா கொஞ்சம் கம்மி தான். ஆனால் வந்து கடைங்களில் ரேட் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறதே பார்க்கவே ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது, பயங்கர ரேட்டாகவும் இருக்குது. அங்கே பாருங்கள் அந்த ஜக்கு அதுதான். இதனாலும் ஓகேன்னு தோணுது, இது நல்லா இருக்குது. இதை நான் அப்படியே ஆட்டையை போட்டேன். அந்த டீ போடுற பாத்திரத்தை வந்து அது குட்டியாக ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு போடலாம். அது அழகாக இருக்கானா, அதை அப்படியே என் தம்பிகிட்ட தள்ளி விட்டுட்டு இதை நான் எடுத்துக்கிட்டேன். மொத்தமாக ஃபுல் ஃபேமிலியும் பர்ச்சேஸ் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் வந்துருச்சு. ஒரு ரெண்டு ஒரு மூணு நாலு ஃபேமிலிக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். ஆனால் சிம்பிளாக தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் dress எடுத்தாச்சா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.